சரி, எங்களுக்கு குடும்பத்தை யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா, யாராவது ஒரு மனுஷ ரூபத்தில் வந்து எங்களை கைதிக்கு விட மாட்டாங்களா என்கிற மனித உதவி தேடிக்கொள்கிற நாள் அதான். அந்தர பாக்கியம் இல்லையா, தடை அப்பவே ரிலீஸ் ஆகும். கல்வியில் பையன் படிக்க மாட்டான் அப்படியா தடை, வீட்டுக்கே அடங்க மாட்டேங்கிறான் சாமி, ஊர் ஊராக சுற்றுறா, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வரேன். அதனால் வீட்டிலேயே மொட்டை மாடியிலே அழகாக பசஞ்சாணம் போட்டு மொழிகி செம்மண் பட்டை போட்டு நல்ல விளக்கு வைங்க, நல்ல மூணு கல்லை மூட்டி ஒரு பொங்கலை வைங்க, நிறைவ சாமியை கும்பிடுங்க, போதும். இருந்த இடத்திலே இருந்து கொண்டு இறைவனை நாம் அடைய முடியும். இறைவனும் அருள் தர ரெடியாக இருக்கா. அந்த சித்திரகுப்த பூஜையை வருடத்துக்கு ஒரு முறை. அதனால் நீங்கள் முன்னக்கூடியே ப்ரிப்பேர் பண்ணிக்கிறதுக்கு தான் நாங்கள் வீடியோவை முன்ன போடுறோம். நீங்கள் அதை மைண்டில் ஏற்றிக்கங்க. அப்போ ஒன்று காஞ்சிபுரம் கோயிலுக்கு போயிட்டு வரணும். வாழ்க்கையே முடங்கி கிடக்கு அப்படின்னா அதுக்குரிய பரிகாரம் chitra pournami தான். கேதுவால பாதித்த மனிதருக்கு சித்திரகுப்தர் தான் கோயில். கர்மாவை குறைப்பதற்கு மனிதர்களுக்கு இறைவன் உதவி செய்யக்கூடிய காலம் இதுதான். அப்ப யார் வாழியில் யார் வாழ்வில் பாவம் வந்தது, யாரால வந்தது, எப்படி பாவம் வந்தது, என் முன்னே பாட்டை முப்பாட்டை செஞ்ச பாவத்திற்கு நான் தான் அனுபவிக்கணுமா என்கிற கொந்தளிக்கக்கூடிய மனிதரா நீங்கள். இப்போ chitra pournami தான். அன்னைக்கு ஒரு நாள் தூக்கி போட்டுட்டு கோயிலுக்கு போங்க. அப்போ உடலாலும் மனதாலும் பாவம் எப்படி பாதித்தது என்பதை அன்றைய தினம் நமக்கு சுட்டி காட்டிவிடும். அதனை தீர்க்கக்கூடிய வழிபாடு தான் இந்த chitra pournami. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் பாவம் முடிச்சு இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் பாவம் முடிச்சு இருக்கு. அதுதான் சலிதா லலிதா சகசரநாமத்தில் பிரம்ம கிரந்தி, விஷ்ணு கிரந்தி, ருத்ர கிரந்தின்னு மூணு முடிச்சு. அது ஆற்றல் தடை. அதை போக்குறதுக்கு தான் கோயிலுக்கு போகிறோம், பூஜை பண்ணுறோம், பரிவாரம் கிரிவலம் போகிறது எல்லாம் காரணம் நாம் ஏற்கனவே முன்னை வினையின் முழுமை, முன்ன வினையினுடைய முழுமையாக இருக்கும். அந்த முடிச்சுக்கெல்லாம் ஊக்கணும். அதற்கு நாம் இல்லறத்திலும் இருந்து கொண்டு இந்த இறைவனை அடையக்கூடிய வழிபாடு தான் chitra pournami. அதனால தான் பேரே சித்ரா அன்னம், சுவையில்லாத உணவு, எந்த சுவையும் இல்லாத உணவை இறைவனுக்கு படைப்பதன் மூலியமாக நாம் எந்த துன்பத்தில் இருந்து விடுபட முடியும். அதனால சித்ரா அன்னம் அப்படின்னு சொல்றது காரணம். அதனால தான் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, அன்றைய தினம் உபவாசமாக இருந்து எல்லாம் வழிபட்டிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இந்த கேதுவினால் உடையக்கூடிய துன்பத்தை போக்கக்கூடியவர்கள், கேதுவினால் வர துன்பம், வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் தடையாயிடுச்சு, டாக்குமெண்ட்டு பிரச்சனை, என்னென்னமோ வாழ்வியல் பிரச்சனை, அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள் என்ன செய்யலாம்னா அன்றைய தினம் வராகி அம்மனை போய் வழிபடலாம், ஆஞ்சநேயரை வழிபடலாம், விநாயகரை வழிபடலாம், சாதுக்களுக்கு உணவு கொடுக்கலாம், வஸ்திரம் கொடுக்கலாம், சன்னியாசிகளுக்கு கொடுக்கலாம். சித்தர்கள் ஜீவ சமாதி அடைந்த இடத்திலும் அருள் இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில இந்த வழிபாடு செய்வதனால் ஒரு காலத்தில் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்று குலதெய்வம் கோயிலுக்கு போய் அங்கே பொங்கல் வைத்து வழிபட்டிருக்கிறார்கள். இந்த பொங்கலுக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் உண்டு. இதனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்முடைய குடும்பங்களிலே இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி வழிபட்டால் நமக்கு ஏவல் பில்லி சூனியங்கள் என்கின்ற தீய பொறாமை பார்வைகளினால் வரக்கூடிய துன்பம் போகும். அதிகமான நோய், வருஷமெல்லாம் ஆஸ்பத்திரிக்கே ஓடிக்கிட்டு இருக்கேன் சாமி, எப்போ பார்த்தாலும் சாயங்காலம் ஆனால் ஆட்டோக்காரன் வர சொல்லி டாக்டர்கிட்ட டோக்கன் போட்டு இந்த மாதிரி நோய் ஆஸ்பத்திரி செலவு வர்றவங்க அதை போக்கலாம். நோய் தீர்க்கக்கூடிய நாள் அது சித்திரை மாத பௌர்ணமி அன்னைக்கு. புதுசாக ஒரு மெடிசன் எடுத்துக்கிறவங்க அன்னைக்கு அந்த மெடிசனை வச்சுட்டு சாப்பிட்டா நிலவு ஒளியில் அமிர்தம் இருக்குது. அந்த மருந்துகளை நிலவு ஒளியில் வச்சுட்டு இரவு முழுது வச்சுட்டு சாப்பிட்டா அதில் ஒரு புஷ்டி கிடைக்கும். நாள்பட்ட வியாதிக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு அன்னைக்கு சரியான நாள். குலதெய்வ வழிபாடை இரவில் தான் செய்யணுங்கிற ஒரு முறை இருக்குது. அதனால தான் மாசி பச்சைன்னு அன்னைக்கு கொண்டுட்டு வந்தாங்க. குலதெய்வம் சாபம் இருக்குது, குலதெய்வத்துக்கு போனாலே ஒரு ஒரு சண்டை வருது, ஒரு பிரச்சனை வருது, ஒரு நிம்மதி இல்லை, போயிட்டு வரும்போது வண்டியில் விபத்து வருது அப்படின்னா இதுக்கெல்லாம் முழு நேர நிவாரணம் எது அப்படின்னால் இந்த சித்ரா பௌர்ணமி. சூரிய கணவன் மனைவி இருவருக்கும் இடையில் இருக்கக்கூடிய கசப்பு உணர்வுகளிலிருந்து விடுபடலாம். அதனால் அந்த நாளை விட்டுறவே விட்டுறாதீங்க. ஒரு நிறைவான அருள் கிடைக்கக்கூடிய நாள். அதனால் மற்ற நாளை வணங்குவதை விட ஆயிரம் மடங்கு பலன். அதே போல மகாலட்சுமியினுடைய மந்திரத்தை அன்று சொல்லி பூஜை செய்தால் வெற்றி உண்டாகும். அதே போல கையில் முத்துக்கள் எடுக்கணும். பாற்கடலில் கிடந்துக்கிற சோழி முத்து, முத்து மாலை முத்து, அதன் மூலம் நம்ம ஜெபம் பண்ணலாம். ருத்ராட்ச மாலையை வைத்தும் ஜெபம் பண்ணலாம். நமக்கு ஒரு டைம், ஸ்பேஸ், ஆக்ஷன் இந்த மூணு ஒன்று வரும்போது நமக்கு வாழ்க்கைக்கு என்ன தேவை? பணம் தான் தேவை. அதை தேவதைகள்கிட்ட கேட்கணும். பௌர்ணமி அன்னைக்கு நிலவை பார்த்து கேட்கணும். எந்த தேவதையானாலும் குலதெய்வம் கேட்கணும். எனக்கு குடும்பம் நடத்த பணம் வேணும், இந்த பூமியில் சுகமாக வாழ்கிறதுக்கு பணம் வேணும், கொடு உடனே உரிமையோடு கேளுங்கள். அதனால் அந்த மாதிரி நீங்கள் உங்கள் தகுதியோடு இருந்து கொண்டு இறைவனை கேளுங்கள். அதே போல் நம்முடைய உங்களுக்கு இஷ்ட தெய்வம்லாம் இருக்கும். நிறைய பேர் காளியை கும்பிடுவாங்க, வராகிட்ட போவாங்க, பிரத்யங்கரா முருகன், எங்கள் அப்பன் முருகன் வழிபாடு, ஸ்ரீ சக்கர வழிபாடு எவ்வளவோ இருக்கும். அப்படிப்பட்ட தேவதைகளை நீங்கள் அன்னைக்கு வணங்குனீங்கன்னா அதரும் அருள்களை வந்து வாரி வழங்குது.
இதனால இந்த கர்மா குறையுது. என்ன கர்மா என்ன கர்மான்னார். காலமெல்லாம் இப்படியே கஷ்டமாக கிடந்து சாகிறதா, இப்படியே ஏழ்மையாகவே இருக்கிறதா, இல்லை எப்போ பார்த்தாலும் இந்த வீட்டில் லட்சம் கட்டிக்கிட்டே இருக்கிறது, என்ன சாமி ஒரு வழிமுறை வேண்டாம். தயவுசெய்து புலம்புவதை விட்டு விட்டு ஆக்ஷனுக்குள்ளார வாங்க, பௌர்ணமி வழிபாடு செய்யுங்க. இல்லை கோயிலை போய் ஊர் சுற்றலாமா, அங்கே சுற்றலாம்னார். கூட்டம் ஏற்கனவே ஓவர். அதனால் வீட்டிலேயே மொட்டை மாடியிலே அழகாக பசுஞ்சாணம் போட்டு மொழிகி செம்மண் பட்டை போட்டு நல்ல விளக்கு வைங்க, நல்ல மூணு கல்லை மூட்டி ஒரு பொங்கலை வைங்க, நிறைவ சாமியை கும்பிடுங்க, போதும். இருந்த இடத்திலே இருந்து கொண்டு இறைவனை நாம் அடைய முடியும். இறைவனும் அருள் தர ரெடியாக இருக்கா. சரி, இப்படியெல்லாம் இருக்கு. அப்போ இந்த கேதுவினால் உடையக்கூடிய துன்பத்தை போக்கக்கூடியவர்கள், கேதுவினால் வர துன்பம், வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் தடையாயிடுச்சு, டாக்குமெண்ட்டு பிரச்சனை, என்னென்னமோ வாழ்வியல் பிரச்சனை, அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள் என்ன செய்யலாம்னா அன்றைய தினம் வராகி அம்மனை போய் வழிபடலாம்.